வணக்கம் நண்பர்களே. பங்குனி உத்திரம் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். தமிழ் மாதங்களில் கடைசி மாதமான பங்குனி மாதம். அதே போல் 27 நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரம் உத்திரம். இது இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாள் தான் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். முருகன் வழிபாட்டுக்கு மிகச்சிறந்த ஒரு நாள் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். முருகப்பெருமான் தெய்வானியை மனம் புரிந்த இந்த நாள். சிவபெருமான் மீனாட்சியை மனம் புரிந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரராக காட்சி தந்த திருநாள். அதே போல் ராமர் சீதையை திருமணம் செய்த நாள். ஆண்டாள் ரங்கமன்னார் அவரை திருமணம் செய்த ஒரு தினம் இன்றைய தினம். அதே போல் தேவர்களின் தலைவன் இந்திரன் இந்திராணியை திருமணம் செய்த ஒரு திருநாள். சந்திரன் 27 நட்சத்திரங்களை இந்த பங்குனி உத்திரம் திருநாளில் தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு அப்படின்னும் புராணங்கள் சொல்லுது. பிரம்மதேவர் நாவிலே சரஸ்வதி இடம் பிடித்த ஒரு நாள் இந்த பங்குனி உத்திர திருநாள். மகாவிஷ்ணு லக்ஷ்மி தேவிக்கு தன்னுடைய மார்பிலே இடம் கொடுத்த ஒரு திருநாள். இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்குது இந்த பங்குனி உத்திரம் திருநாளுக்கு. குன்றுதோறும் குடிகொண்ட முருகன் திருத்தலங்களில் திருக்கல்யாண வைபவம் மிக சிறப்பாக இன்றைய தினம் நடைபெற்றிருக்கு. இந்த தெய்வ திருமணங்களில் முருகன் கோவில்களில் மட்டும் இல்லாமல் சிவன் கோவில்கள், பெருமாள் கோவில்கள் அப்படின்னு எல்லா கோவில்கள்லையுமே இன்றைக்கி திருக்கல்யாணம் மிகச்சிறப்பாக நடந்திருக்கு. தேரோட்டம் நடந்திருக்கு. தெய்வங்களோட திருமண வைபவங்களில் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா மனிதர்களாக பிறந்த நம்முடைய வாழ்க்கையிலும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படிங்கிறது முன்னோர் வாக்கு. முருகப்பெருமானுடைய வழிபாடு மட்டுமின்றி அனைத்து தெய்வங்களுக்குமான ஒரு மிகச்சிறந்த ஒரு நாள் இந்த பங்குனி உத்திர திருநாள். தேரோட்டம், திருக்கல்யாணம், காவடியாட்டம் அப்படின்னு ரொம்ப சிறப்பாகவே தமிழக மக்கள் இந்த பங்குனி உத்திர திருநாளை உற்சவமாக கொண்டாடி இருக்காங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு பொது தேர்வுகள் நடந்துகிட்ருக்கு. அதனால் எல்லாராலையுமே கோவிலுக்கு போய் இறை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். அப்படி இருந்தும் கூட எல்லா கோவில்கள்லையுமே கூட்டம் ரொம்பவே இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி கோவிலுக்கு போய் இறைவனை தரிசனம் செய்ய முடியாதவர்கள் அவங்கவுங்க வீட்டிலையே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பூஜை செஞ்சு மன நிறைவோடும் இறை நம்பிக்கையோடும் வழிபாடு பண்ணுங்க. எங்கள் வீட்டில் இறை வழிபாடு இன்னைக்கு வேல் பூஜை.
வேல்மாறல் பதிகம் படித்து ஒரு சின்னதாக ஒரு நைவேத்தியம் பண்ணி இறைவனை மன நிறைவோடு வழிபட்ட அந்த காட்சிகள் உங்களுக்காக. இந்த பங்குனி உத்திர திருநாளிலே இறை நம்பிக்கையோடு வழிபட்ட அனைத்து இல்லங்களிலும் மகிழ்ச்சி பொங்கட்டும், மனம் நிறையட்டும். நன்றி நண்பர்களே.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகா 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 முருகா.